யஸீத் ரலியல்லாஹு சொல்வார்கள், சமயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நபி சொல்ல நாங்கள் கேட்டிருக்கிறோம். நபி சொன்னாங்க, உன் நப்பியுக்கும் பி ஹியாரிக்கும், உங்களிலே சிறந்தவர்கள் யார் என்று உங்களுக்கு சொல்லட்டுமா? நீங்கள் வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்களே உங்களுக்கு சிறந்தவர்கள் யார் என்று சொல்லட்டுமா? உடனே காலு பலா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் திருத்தூதரே அவர்களை சொல்லுங்கள், எங்களில் சிறந்தவர்கள் யார், சிறந்த வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் யார், அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றவர்கள் யார், அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றவர்கள் யார்? பெருமானிடத்தில் கேட்கிறார்கள். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஹியாருக்கும் அல்லதீன இதா ரஉ திக்ரல்லாஹ், எந்த மனிதர்களை பார்த்தால் அல்லாஹ்வுடைய இணைப்பு வருமோ, அல்லாஹ்வுடைய இறையச்சம் அதிகமாகுமோ, அவர்கள் எல்லாம் உங்களில் சிறந்தவர்கள். வலிமார்களுக்கு என்ன அடையாளம்? அவர்களை பார்த்தால் அல்லாஹ்வுடைய சிந்தனை வரணும். பார்க்கிறோம், பார்த்த மாத்திரத்திலேயே அல்லாஹ்வுடைய இறையச்சம் வர வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் வலிமார்கள். ஆக எத்தனையோ வலிமார்கள். இந்த குர்ஆன் மட்டும் பேசவில்லை, தன்னுடைய வாழ்க்கையிலே சாதனை படைத்த நாம் வலிமார்களை அடுக்கிக் கொண்டே செல்லலாம். எத்தனை வலிமார்கள். இன்னைக்கு இந்த பள்ளிக்கு என்ன பேர் வச்சிருக்கிறோம்? முஹைதீன் அப்துல் காதர், முஹைதீன் ஆண்டவர் ஜும்மா பள்ளிவாசல். யார் அந்த முஹைதீன்? முஹையத்தீன் என்று சொன்னால் மார்க்கத்தை உயிர்ப்பித்தவர். முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய பெயர் அல்லவா அது? அவர்கள் செய்த புரட்சி என்ன? மார்க்கம் வழி தவறு வழி தவறிய சென்றவர்களை எல்லாம் இந்த இஸ்லாத்திற்குள் கொண்டு வந்து சேர்த்த அதிசய மனிதர் முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹிமஹுல்லா. எத்தனை நபர்கள் வலிமார்கள். காஜா முஹைதீன் சிஸ்தி ரஹிமஹுல்லா அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் பார்க்கிறோம். லாகூரிலிருந்து லக்னோ வரை செல்கிறார்கள். லாகூரிலிருந்து லக்னோ வரை செல்கிறார்கள். செல்லக்கூடிய வழியிலே அவர்களுடைய சொல்லால், செயலால், நன்னடத்தையால் தொள்ளாயிரம் நபர்களை இந்த இஸ்லாத்திற்குள் அழைத்து வந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் வழி அல்லவா? அதே மாதிரி ஈராக்கிலிருந்து ஷாகுல் ஹமீது பாதுஷா ரஹிமஹுல்லா, எவ்வளவு பெரிய வலி இல்லா, அல்லாஹ்வுடைய வலி. மார்க்கத்தை எடுத்து சொல்லி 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 தன்னுடைய சீடர்களோடு இந்த தமிழகம் வந்து அடங்கி இருக்கிறார்களே. இப்ப இவர்களெல்லாம் நமக்கு வழிகாட்டிகள் அல்லவா? அப்ப வழிமார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றவர்கள் எந்த வகையிலே நேசத்தை பெற்க பெற்றார்களோ அதை அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களை போன்று நாமும் செயல்பட வேண்டும். நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்? வலிமார்கள் என்று சொன்னால் அது யாரோ நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இல்லை சகோதரர்களே, நீங்களும் வழியாகலாம், நீங்களும் வழியாகலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், காலையிலே சுபுஹ் தொழுது விட்டு அமர்ந்திருக்கிறார்கள். சஹாபாக்களிடத்திலே சொன்னார்கள், ஃபமன் அஸ்பஹ மின்குமுல் யௌம ஸாயிமன், இன்றைய தினம் உங்களிலே யார் நோன்பு வைத்திருக்கிறார்?